மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் உங்களை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போலும் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவர் திருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவும் மகிழ்ச்சி நிலை பாடலுடன் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் மகிழ்ச்சி நிலை பாடலுடன் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் மகிழ்ச்சி நிலை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாழ்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக

எத்தனை நாள் எை ஆகிறீர் எங்களுக்கு எங்களை ஏளனம் செய்கின்றார்கள் படைகளின் கடவுளே முன்னைய நன்னிலைக்கு எங்களை கொணந்தருளும் எங்களை மீட்குமாறு உமது இன்முக ஒளியை காட்டியருளும் திராசை செடி ஒன்றை கொண்டு வந்து வேலை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர் அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்திக் கொடுத்தீர் அது ஆழ வேறு நாட்டை நிரப்பியது அதன் நிழல் மனைவர்களையும் அதன் வரை அதன் கொடிகள் பரந்தன வேற வரை அதன் தளிர்கள் பரவின பின்னர் அதன் மதில்களை தகர்த்துவிட்டு செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றன

உம கண நீ டுருதி வைத்திய மானிட மைந்தலை காபதாக இனி நீ நாங்கள் உமRyanுட்டு அழவோம் எமக்கு வாட்வை தரலும் உமது பெயரை நாங்கள் தொழும் படைகளின் கடவுளான ஆன்ட எங்களை என்னை முனினைய நானிலைக்கு கொணனதரலும் நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது இன்முக ஒளியை காட்டியருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கடவுளை உமது ஆற்றலை கிளங்கரசு செய்து எம்மை மீட்கவாரும் முன்மொழி இரண்டு ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள் ஏனெனில் அவர் மாற்றியுறும் செயல்கள் செய்துள்ளார் அனைத்துலகும் அதை அறிந்து கொள்வதாக ஆண்டவரே நான் உமக்கு நன்றி சொல்வேன் அடைந்திருந்தோம் விட்டது நீர் எனக்கு ஆறுதலும் அளித்து நீர் இறைவன் என் மீட்பர் அவவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் நான் அஞ்ச மாட்டேன் ஆண்டவரே இந்நாட்கல் அவரே பாடுவேன் என் மீட்பும் அவரே மீன்பரோடு ஊற்றுக்கள் இருந்து நீங்கள் அகல மகிழ்பொடு தனித் முகந்தபொடுவீர்கள்

நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள் நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள் எடுப்புங்கள் யாரும் சுரமண்டலமும் பாடுங்கள் அம்மாவாசியில் பௌர்ணமியில்

உங்கள் நான் அதை மக்கள் குரலுக்கு அழைத்து நிரப்புவேன் என் எனக்கு அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படி நடக்குமாறு அவர்களின் இளைய கடினத்திற்கு

இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல மாறாக தூய ஆவியருளும் நீதி அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது இத்தகைய இறையாட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர் ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயல்வோமாக சிறு மறுமொழி ஆண்டவரே அதிகாலையில் நான் உம்மை நினைவு கூறுவேன் ஆண்டவரே அதிகாலையில் நான் உண்மையை நினைவு கூறுவேன் நீரே எனக்கு துணை ஆண்டவரே அதிகாலையில் நான் உண்மையை நினைவு கூறுவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக பாடல் முன்மொழி ஆண்டவரே மீட்பின் அறிவை உம் மக்களுக்கு வழங்கியருளும் எங்கள் பாவங்களை மன்னித்தருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்

விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கடவுளின் இறைவாகிட எனப்படுவாய் ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை

மன்றாட்டுக்கள் நம் கடவுளும் தந்தையுமானவர் போற்ற பெறுவாராக அவர் தம் பிள்ளைகளின் இறைவேண்டல்களுக்கு செவி சாய்க்கின்றார் உம் மகனை எம்மிடம் அனுப்பியதற்காக தந்தையே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த நாள் முழுவதும் அவரை என் கண்முன் கொண்டிருப்போம் உமது ஞானம் எமக்கு வழிகாட்டும் புது வாழ்வில் நாங்கள் வழிநடக்க துணை புரியும் ஆண்டவரே எங்களுக்கு செரிசாய் தருளும் எங்கள் வலுவின்மையில் ஆண்டவரே உமது ஆற்றலை தாரும் நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளும் துணிச்சலை எங்களுக்கு தாரும் இன்று எமது இவை அனைத்தையும் உமது திருவுள்ளத்தை நாங்கள் அறிந்து செயல்படுத்த துணை புரியும் இப்போது கிறிஸ்துவே கற்றுக் கொடுத்த வார்த்தைகளால் தந்தையை புகழ்ந்து மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்படுக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு நாளும் எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்கள் மன்னிப்பது போல

உமது திருமுன்னிலையின் பேரொலியில் நாங்கள் என்றும் வாழ்வோமாக தூய எண்ணங்களால் நிறைந்து உமது பேரொளியின் திருமுன்னிலையில் வாழ அருள் கூறும் உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக வாழ்த்த பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே